விருச்சிக ராசிக்கு 3க்கும் 4 கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில். பொதுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நன்மையை செய்யும். அதுவும் 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், 4ஆம் இடம் சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியத்தில் அமர்ந்திருக்கிறது மிகப்பெரிய யோகம். அதனால் எது, அதாவது வீடு கட்டுறதுக்கோ இல்லை எதுக்கும் என்ன பூர்வ புண்ணிய சம்மந்தமான எல்லா காரியங்களும் தடை இல்லாமல் நடக்கும். ஏதாவது சொத்து வர வேண்டியதாக இருந்தாலும் எந்த தடையும் இல்லாமல் வரும். அடுத்தது 2க்கும் 5 கூடிய குரு பகவான் போய் 8ல் மறைகிறார். அதாவது தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியான குரு வந்து மிதுனத்தில் 8ஆம் இடத்துல போய் மறையுது. அதுதான் கொஞ்சம் தடங்கல்களை ஏற்படுத்தும். இருந்தாலும் குருவினுடைய பார்வை பலனால் உங்களுக்கு அந்த தடையெல்லாம் தடை ஏற்படுற மாதிரி ஏற்பட்டு அது நீங்கிடும். அடுத்தது ராகு பகவான் 4ஆம் இடத்துல, அதனால் 4ல் ராகு இருப்பது வந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு தவறான குறுக்கு வழியில் போகிறதுக்கான மனோபாவத்தை உண்டு பண்ணும். அதனால் எதுலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம், வீடு, மனை இதெல்லாம் குறிக்கிறது. அதனால் அந்த இடத்துக்குரிய ராகு அமர்றது நமக்கு வந்து திடீர்னு ஏதாவது முதலீடு பண்ணலாமா அப்படின்லாம் தோணும். அதையெல்லாம் முன் ஜாக்கிரதையாக பண்ணணும். கேது வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். பொதுவாக 10ல் கேது, 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 10ல் இதெல்லாம் கேது இருக்கிறது நல்ல நல்ல காரியம். அதாவது எல்லாமே தடங்கள் இல்லாமல் நடக்கும்.